வீடு வாங்குனதுல இருந்து
சொல்லி அடிச்சு
அதெல்லாம் தாழ்த்தப்பட்ட ஜாதிங்கிறனால முன்னேறக்கூடாதுன்னு அந்த மாதிரி எல்லாம்
ஆமா
இங்கே கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் மேல் சிகிச்சை கூட்டிட்டு போக சொல்லி
சீரியஸான கண்டிஷன் இருக்கிறாரு. நாங்க எங்க பார்க்க முடியாத அளவுக்கு ஆகி போயிருக்கு. குடும்பத்தை விடிய விடிய தாலி கட்டாவோன்னு அவனை விட மாட்டேனாங்க. யார் டியூட்டில யார் இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேர்த்தையும் நாங்க பண்ணிடுவோம் சொல்லிட்டாங்க.
ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர், பத்திரத்தலைவர், எஸ்ஐ, 5 பேர் மொத்தம் 5 பேரா?
அத்தனை சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அவங்க டியூட்டில எந்தெந்த டாக்டர் இருந்தாலும் அத்தனை பேர்த்தையும்
5 பேரா மொத்தம் 5 பேர்.
ஆமாங்க, அவர் மட்டும் அடையாளம்
லேடி எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐயா சுஜாதா, அது இல்லாமல் 5 நபர்கள் அடித்து உள்ள லாக்காப்புக்குள்ள வச்சு அடித்து அமனத்தோட வச்சு அடிச்சிருக்காங்க. அமனத்தோட அடிச்சு அடிச்சு அவங்கள ஆம்புலன்ஸ் வச்சு ஜிஹெச் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறாங்க.
அம்மனத்தோட அதையும் புடிச்செல்லாம் நசுக்கிட்டாங்க. எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிட்டாளுங்க ஆம்பளை.
அவங்கள ஆம்புலன்ஸ் வச்சு ஜிஹெச் கூட்டிகிட்டு போகிறாங்க.
அவ ஜாதி ஜாதி வெறியில பண்ணிட்டான்.
ஜாதி பற்றியே தாங்க பேசுகிறாங்க.
ஜாதி பத்தி தான் பண்ணிட்டான்.
எஸ்டி தாழ்த்தப்பட்டவங்க உங்களால் என்ன முடியுமோ பார்த்துங்கன்னு சொல்லிட்டாங்க ஒரே பேச்சு.
தாழ்த்தப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்களோ பண்ண முடியுங்க. நீங்க
என்ன போட்டு கொடுக்கல.
சாயங்காலம் 3 மணிக்கு
ஆமாங்க சார், நான் சாயந்தரம் 4 மணிக்கு தான் என்னை வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க சார்.
நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்களா?
பார்க்க விடலைங்க சார். பார்க்க விடாம தான் சார் எங்கள் வீட்டுக்காரர் என்ன வந்து
ஸ்டேஷன்.
பணம் வாங்கிட்டு என்ன வேணா பேசுவாங்களா சார்?
ஸ்டேஷன்ல பாருங்க, ஸ்டேஷன்ல போலீஸ் அடிச்சு எல்லாம்
இது
இதெல்லாம் பண்ண
பாருங்க.
அடிச்சுங்க பாருங்க, உன் புருஷன் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க.
யோக்கியதையாங்க சார்? இதெல்லாம் ஸ்டேஷன்ல
இது பூராமே வந்து போலீஸ்
வர சொன்னா வர மாட்டியா அப்படிங்கிறாங்க. வர சொன்னா வரைய மாட்டியான்னா அது ஒரு லேடி தானே.
இதெல்லாம் அவ்வளவு தூரம் வந்து அராஜகம் நடக்கிற அரசியல் இதுதாங்க சார். இது அரசியல் ஆட்சி, அரசியல் இதுதாங்க சார்.
பாருங்க,
ஆட்சி நடக்குதுங்க சார். இது
இந்தா எத்தனையோ கழட்டி பிடிச்சி அடிச்சிருக்காங்க.
கழுத்தை பிடிச்சி அடிச்சு உடைச்சு
என் பொண்ணு குட்டி பொண்ணு அழுகுது, அந்த பொண்ணை மிரட்டுறாங்க சார். அது அவங்க பொண்ணு அழுத மிரட்டுவாங்களா?
இந்த அளவுக்கு கழுத்தையே அடிச்சிருக்கிறாங்கன்னா பாத்துக்க.
அப்படி என் பொண்ணை ஏய் வாய மூடு அப்படிங்கிறாங்க சார். என் பொண்ணு அழுகுது, சின்ன பொண்ணு அழுகுது, அவங்க அப்பா அழுகுறது உட்காந்துட்டு
அப்புறம் ஒரு கொலை பண்ணது தாங்க சார் இது. கொலை பண்ணது தாங்க சார் இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்க சார். ஸ்டேஷன்ல ஒரு கொலை பண்ணி ஒரு உயிரை எடுத்துக்கிட்டு யார் சார் இது பண்றது சார்?
என்ன வேணா பண்ணுவாங்களா? நீயும் உன் புருஷன் எனக்கு தெரியும்னா தெரிஞ்சுதான் அடிக்கிறீங்களா? அப்பனா பேர் கயல்விழி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் அம்பிகாபதி.
தெரிஞ்சுதான்.
எங்கள் வீடு ஒரு வீடு வாங்கினதில் நாங்கள் கேஸில் இருந்து கேஸுக்காக எங்கள் வீட்டுக்காரர் விசாரணைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அடி அடின்னு அடித்து ரொம்ப சீரியஸான நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஆனால் கூட்டிகிட்டு போனது விகேஹெச் எஸ்ஏ சந்திரசேகரமும் அவங்க விகேஜி அவர் பேர் தூண்டுதல் பேரில் தான் எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இவன் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி, இவன் எஸ்சி, இவனுக்கு வந்து கோர்ட் எப்படி தீர்ப்பு கொடுக்கலாம், நம்ம பணம் கொடுத்து என்ன வேணாலும் செய்யலாங்கிறதுக்காக இவன் எஸ்சி தாழ்த்தப்பட்டவனுக்கு இவனுக்கு தீர்ப்பு எப்படி கொடுக்க முடியும் கோர்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அடித்து இந்த நிலைமை கொண்டு வந்து சீரியஸான நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. எங்கள் மூளையில் பாதிக்கப்பட்டு மூளை அறுவை சிகிச்சைக்காக எங்கள் கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச்சுக்கு எங்களை வீட்டுக்காரர் அமுச்சுட சொல்லியிருக்காங்க.
எப்போ வந்து கூப்பிட்டு போனாங்க?
எங்கள் வீட்டுக்காரர் காலையில் 5 மணிக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார். எனக்கு வந்து 4 மணிக்கு தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. 4 மணிக்கு கூட்டிகிட்டு போய் நான் பார்க்கறதுக்காக இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நான் ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட ஃபோனை கொடுத்து நீ வாமா அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுனா தான் நான் வருவேன், இல்லை நான் வரமாட்டேன்னு இந்த சுஜிதா மேடம் எடுத்துட்டு என்ன கூப்பிட்டா வரமாட்டியா, நீ உங்கள் வீட்டுக்காரர் தான் நகை இதெல்லாம் நாங்கள் தான் கழட்டி வச்சுருக்கோம் வா, பணமெல்லாம் வாங்க வச்சுருக்கோம் வா, உங்கள் வீட்டுக்காரர் பேரில் நாங்கள் கேஸ் போட்டிருக்கோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் போனேன். போனதுக்கப்புறம் சார் ஒரு நிமிஷம் எங்கள் வீட்டுக்காரரை நான் பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னதுக்கு பார்க்க முடியாது, போமா வெளியில் போமா வெளியிலன்னு சொன்னாங்க. ஏன் சார் எதுக்கு சார் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்காரர் பேரில் தீர்ப்பாக இருக்குது, என்ன சார் கேஸ் போட்டிருக்கு எங்கள் வீட்டுக்காரர் மேலே என்னன்னு சொல்லுங்க சார், எங்கள் வீட்டுக்காரனை பார்க்கணும் அவர்கிட்ட பேசணுதுக்கு இல்லாட்டி எங்கள் வீடு போய் உள்ளே போய் அடிச்சுட்டு வராங்க சார். அடிச்சுட்டு மிதிச்சுட்டு வரல, போய் அடிச்சுட்டு மிதிச்சுட்டு வராங்க சார்.
போய் போய் அடிச்சு அடிச்சுட்டு வர்றாங்களாம்.
நான் மிதிச்சுட்டு வரேன் பார்த்து நானும் என் பொண்ணு அழுகுறோன்னு இல்லை எங்கள் வீட்டுக்காரனை அடிச்சுக்கிற சூசைட் பண்ணிக்கிறேன், நீயும் உன் பொண்ணு போய் செத்த சாவுமா அப்படிங்கிறாங்க சார். சாகிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த அராஜகம் தானா? இல்லை இல்லை தாழ்த்தப்பட்ட ஜாதிகளை இந்த மாதிரி தான் கேஸ் சொல்லுவாங்களா?
ஜாதி வித்தியாசம் பார்த்துட்டு பணம் கொடுத்து லஞ்சம் வாங்கிட்டு இந்த போலீஸ்கார அம்மாவும் இந்த எஸ்ஐஏ.
ஜாதி வித்தியாசம் பார்ப்பாங்களா? பணம் யார் வேணால் கொடுத்தா யாருக்கு வேணால் பேசுவாங்களா? நியாயம் பேச மாட்டாங்களா?